எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இப்போ நம்ம வாயு புத்திரனின் மகிமைகள், அனுமனின் ஆகாம் சாகசங்கள் அப்படின்ற அந்த எபிசோடில் இப்போ நம்ம இருபத்தோரு எபிசோடுகளை முடிச்சிருக்கோம். இப்போ இருபத்தி ரெண்டாவது எபிசோடில் இருக்கோம். இப்போ நம்ம இருபத்தி ரெண்டாவது எபிசோடினுடைய கதையை இப்போ நம்ம கேட்க ஆரம்பிக்கலாம். உடலில் புது ரத்தம் பாய்ந்ததாக உணர்ந்தவள் சேதியை கொண்டு வந்த அனுமனை இப்பொழுது வாஞ்சையுடன் நோக்கினாள். ஹே வாயுபுத்ரா, விபரீதமா ஒரு முடிவெடுக்க நான் நினைச்சப்போ என் வயித்துல பாலை வாக்குற மாதிரி ராமனை பத்தி செய்தியை சொல்லியிருக்க. என்னை மீட்கிறதுக்கு ராமனை ரொம்ப பிரயத்தனப்படுறார்னு தெரிஞ்சதிலிருந்து நான் அடையிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை ஆஞ்சநேயா. நிஜத்தை சொல்ல போனா நீ எனக்கு மறு ஜென்மம் கொடுத்திருக்க. உனக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுன்னு தெரியல. கண்களில் நீர் தழும்ப கூறியதும் அனுமன் அவளை மீண்டும் கரம் குவித்து வணங்கினான். மாத்தே, நான் ஸ்ரீராமனோட தூதனா என்னுடைய கடமையைத்தான் செஞ்சேன். இதுல என்னோட எத்தனம்னு ஒன்று இருக்கிறதா நான் நினைக்கவே இல்லை. அந்த ராமனோட பரிபூரண கடாட்சத்தால தான் இத்தனையும் சாத்தியமா இருக்குது. இதுல என்னோட பெருமையை பேச என்ன இருக்கு? வினயமே உருவாக பதிலளித்த அனுமன் சீதை தன்னிடத்தில் மேலும் ராமனை பற்றி அறிய விரும்புகிறாள் என்பதை அவள் முகக்குறிப்பிலிருந்து படித்தான். மாதே, நான் உங்களை கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுவேன்னு தான் என் பேர்ல ரொம்ப நம்பிக்கை வச்சு ராமன் ஒன்று ரெண்டு செய்தி உங்களுக்கு அடையாளமா சொல்லும்படி என்கிட்ட சொல்லி அனுப்பி இருக்கிறார். அதெல்லாம் சொல்றேன் கேளுங்கோ. முதல் முதலா ராமன் மிதிலையோட ராஜ வீதியில நடந்து வரத கன்னி மாடத்திலிருந்து பார்த்த நீங்க அந்த க்ஷணமே உங்க மனசு அவர்கிட்ட இழந்துட்டேலாம். அப்போ நீங்க இவர் எனக்கு மாலை இடலைன்னா நான் என்னை முடிச்சுப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள சங்கல்பம் பண்ணிட்டேலாம். இத உங்க திருமணத்துக்கு அப்புறமா நீங்களே ராமன் கிட்ட சொன்னேலாம். அப்போதுதான் அந்த நிகழ்வு நடந்தாற்போல் நாணத்தில் முகம் சிவந்து போய் மெல்ல தலையசைத்து அதை ஆமோதித்தாள் சீதை. அடுத்தது இன்னொன்னு சொல்றேன் கேளுங்கோ. வனவாசத்துக்கு நீங்க வர வேண்டாம்னு ராமன் தடுத்தப்போ நீங்க அவர்கிட்ட அழுது அடம்பிடிச்சு வந்ததை ஞாபகப்படுத்த சொன்னார். இதையும் சீதை அங்கீகரித்தாள். அப்புறமா வனவாசத்துக்கு கிளம்பின உடனே அயோத்தியுடைய பெரிய மதில் சுவரை கடக்கிறதுக்கு முன்னாடியே நாம போக வேண்டிய காடு எங்கே இருக்குன்னு ஒரு குழந்தையுடைய குதூகலத்தோட நீங்க ராமனை கேட்டேலாம்.
இது எல்லாம் ராமன் உங்ககிட்ட அடையாளமாக சொல்ல சொன்னார். அது மட்டும் இல்லை மாத்தே, அவர் கையால் ஒரு வஸ்துவை என்கிட்ட கொடுத்து உங்ககிட்ட அதை மறக்காம கொடுக்க சொல்லி இருக்கிறார். இருங்கோ தரேன். இடுப்பில் பத்திரமாக முடிந்து வைத்திருந்த ராமனது கணைய கணையாழியை எடுத்து சீதையிடம் அளித்தான் அனுமன். அதை பார்த்தவுடன் சீதை ஆனந்த பரவசம் அடைந்தாள். இத்தனை காலமாய் அவளது அடிமனதில் ஆழப் புதைந்திருந்த ராமன் மீதான காதல் வெள்ளமாய் பீரிட்டு மேலெழுந்து வந்தது. சுற்றுப்புறத்தை மறந்தாள். சற்று முன் அந்த கணையாழியை தன் கையில் அளித்த அனுமனை மறந்தாள். அடுத்த வேளை சோற்றுக்கு வழியில்லாத ஏழைக்கு பெரிய புதையல் ஒன்று கிடைத்தால் அவன் எத்தனை ஆனந்தம் அடைவானோ, அதைவிட அதிகமாக அதிகமாக ஆனந்தத்தை சீதைக்கு அந்த ஒற்றை கணையாழி அளித்தது. கண்ணை கவருகின்ற அந்த கணையாழியின் பேரழில் தன் கணவனையே கண்டாள் ஜானகி. அதில் இழைத்திருந்த முத்துக்கள் ராமனது அழகான பல் வரிசையை அவளுக்கு ஞாபகப்படுத்தியது. அதன் மத்தியில் இருந்த சிவப்பு ரத்தினங்கள் இரண்டும் அவனது இரண்டு செவ்விதழ்களை கண்மூ கண்முன் நிறுத்தியது. அந்த சிவப்பு ரத்தினங்கள் இருபுறம் கவ்விக்கொண்டிருக்க அவற்றின் இடையே ஒளிர்ந்து கொண்டிருந்த அந்த ஒற்றை பச்சை மரகதக்கல்லாக தன்னையே உருவகப்படுத்தி கொண்டாள் சீதை. தனது விழி நீரால் அதை குளிர நீராட்டியவள் ஏக்க பெருமூச்சுடன் அதை தனது மார்பில் வைத்து அணைத்து கொண்டாள். ரகுவீரரே, என்னால் எதையுமே மறக்க முடியலையே. உங்களோட இந்த கணையாழி எனக்கு எத்தனையோ கதை சொல்றது, பழசு எல்லாம் ஒன்னொன்னா ஞாபகப்படுத்துறதே. உங்களுக்கும் அதெல்லாம் இன்னும் நினைவில் இருக்கா? ஐயோ, இன்னும் எத்தனை நாளைக்கு நம்ம இந்த பிரிவை சகிச்சுக்கணும்? ரகுவீரரே, இதுக்கு என்னைக்கு ஒரு விடிவு பிறக்க போறது? நம்ம என்னைக்குதான் ஒன்னா சேருவோம்? ஆற்றாமை தாங்காமல் அங்கலாய்த்தாள் அந்த கணையாழியை சில கணங்கள் உற்று பார்த்து கொண்டே இருந்தாள் அந்த சீதை. பின்பு அனிச்சை செயலாய் அதன் மீது மாறி மாறி தனது இதழை பழித்தாள். ராமனே தன்னோடு இருப்பதாக எண்ணிக்கொண்டவள் உணர்ச்சி மேலீட்டில் வாய் குழறி ஏதோதோ பிதற்றினாள். பிறகு மெதுமெதுவே சுய நினைவுக்கு வந்தாள். ஆஞ்சநேயா, சமய சஞ்சீவியா வந்து என்னை காப்பாத்திருக்க. ஆனா என்னுடைய துக்கத்துல உன்னை பத்திய முக்கியமான விஷயங்களை நான் இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை. இப்ப சொல்ல ஆஞ்சநேயா, இங்க வர்றதுக்கு நீ ரொம்ப கஷ்டப்பட்டையா? இவ்வளோ பெரிய சம்மதத்தை உன்னோட இந்த சின்ன உடல்ல வச்சுட்டு நீ எப்படிப்பா தாண்டின? கரிசனத்தோடு அவள் கேட்கவும் அனுமன் நெகிழ்ந்து போனான். இத்துடன் இந்த எபிசோட் முடியறது. இந்த இருபத்தி ரெண்டாவது எபிசோடு முடியறது. அடுத்த இருபத்தி மூணாவது எபிசோடை நம்ம அதுக்கப்புறமா பதிவிடுறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி. Malathy Ragavan, Kanchipuram.